அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் அப்படி என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் மாதா மாதம் ஒரு கூட்டம் நடைபெறும். அந்த கூட்டத்தை பற்றிய ஒரு சில கருத்துக்களை பார்ப்போம். நமது அரசாங்கம் விவசாயிகளுடைய குறைகளை நேரடியாக மாதா மாதம் கேட்டு அந்தந்த குறைகளை உடனடியாக களைய வேண்டும் என்பதற்காக மாதா மாதம் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரால் நடத்தப்பட்டு வருகின்றது. அதற்கு முன்னதாக விவசாயிகளுடைய மனநிலை தற்பொழுது எப்படி இருக்கிறது என்பதை பற்றி உங்களுக்கு ஒரு சில கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். நான் திண்டிவனத்தில் உதவி செயற்பொறியாளராக பணிபுரிந்து கொண்டிருக்கும் பொழுது பக்கத்தில் ஒரு 10 கிலோ, அதாவது இந்த வெள்ள காலங்களில் மழைக்காலங்கள், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இதான் வந்து நமக்கு மழைக்காலங்கள். அப்போ வந்து அக்டோபர் 15, 10 தேதி இருக்கும். திடீரென்று எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. வந்த உடனே ஒருவர் பேசினார் எதிர்முனையில். ஒரு விவசாயி, எங்கள் ஊர் ஏரி நீர் போய்கொண்டிருக்கிறது, உடையும் நிலையில் உள்ளது, மதகின் வழியாக நீர் போய்கொண்டிருக்கிறது, மதகு உடையும் நிலையில் உள்ளது அப்படின்னு ஒரு குண்டத்துக்கு போட்டார். உடனே அடிச்சு பிடிச்சிட்டு நாங்கள் ஜெயில கூட்டிகிட்டு கிளம்பி போகிறோம். போனால் அங்கே போனால் ஒன்றும் இல்லை, அது ஏரினுடைய மேல் மட்ட மதகு, மேல் அதாவது பள்ள மதகு, மேட்டு மதகு அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அது மேட்டு மதகுல அந்த சாலை பம்பரக்கட்டை தொல்லன்னு இருக்கும். அதுக்கு மேலே ஒரு அடி தண்ணி இருக்கும். அது பம்பரக்கட்டை இல்லை, அதில் அது தண்ணி போயிட்டு இருக்கு. அதுக்கு மேலே ஒரு சின்ன ஒரு சாக்கு பையில ஒரு மணல் மூட்டையை கட்டி அது மேலே வச்சுட்டா கூட நின்றுடும். அதை அவர் செய்யலை. ஏங்க நீங்கள் திடீர்னு ஃபோன் பண்ணிட்டீங்க எனக்கு? இல்லைங்க, பேப்பரில் செய்தி வந்துருந்துச்சு, வெள்ள காலங்களில் அவசர தேவைக்கு நீர்வளத்துறை உதவி செயற்பொறியாளர் அணுகலாம் அப்படின்ட்டு நம்பர் கொடுத்துருந்துச்சு, நீங்கள் வரீங்களா இல்லையான்னு பார்க்கலாம்னு ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏங்க உங்களை அடிச்சு பிடிச்சிட்டு ஓடி வரமே நியாயமா இது? ஏன் நீங்கள் இதை வந்து மூடிக்கூடாதா அப்படின்றதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, ஏங்க நீங்கள் சம்பளம் வாங்குறீங்கள, நீங்கள் வந்து மூட வேண்டியது தானே, இதோட என்ன உங்களுக்கு வேலை, ஆஃபீஸில் உட்காந்துங்கிறது தான் உங்களுக்கு வேலையா அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாக பேசுகிறார். இதெல்லாம் நினைச்சா மக்கள் வந்து இன்னும் கொஞ்ச நாள் போனால் விவசாயிகள் வந்து அவங்களுடைய கழனிகளை மடை மாறி கொடுத்துட்டு போக சொல்லுவாங்க போல. ஒரு ஒரு உங்களுக்கு ஒர்க் இன்ஸ்பெக்டர்லாம் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு என்ன வேலை வீட்டில் ஆஃபீஸில் உட்கார வச்சுக்கிறீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்துட்டாங்க விவசாயிகள். இதெல்லாம் நினச்சா ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கு. இப்போ அடுத்த நம்மளுடைய விவசாயிகள் குறைதீர்க்கும் மீட்டிங் அதனுடைய நிலைக்கு வரேன். பெரும்பாலானவர்கள் அங்கே வர விவசாயிகள் எல்லாரும், விவசாயிகள் ஒரு பக்கம், அலுவலர்கள் 30 துறை அலுவலர்கள் எல்லாருமே வந்திருப்பாங்க. மாவட்ட ஆட்சியர், மாவட்ட வருவாய் அலுவலர், வேளாண்மை இயக்குனர் எல்லாருமே மேலே ஸ்டேஜில் உட்காந்துருப்பாங்க. வரிசையாக விவசாயிகள் பதிவு செய்துவிட்டு அவர்களுடைய குறைகளை ஒரு ஒரு பிளாக் வைஸாக, அதாவது ஒன்றிய முறையாக எல்லாம் பிளாக் வைஸ் எல்லாமே அவங்களுடைய குறைகள் எல்லாம் சொல்லுவாங்க. அதையெல்லாம் வந்து அலுவலர்கள் நோட் செய்து கொள்ள வேண்டும். தேவை உடனடியாக பதில் சொல்ல வேண்டிய கொஷினாக இருந்துச்சுன்னா, கேள்வியாக இருந்துச்சுன்னா உடனே பதில் சொல்லணும். இவர்கள் வந்து வெறும் விவசாயிகள் இந்த தலைவர் வரவங்க கேள்வி கேட்குறவங்கள பெரும்பாலும் வந்து ஒரு பாதி, ஒரு 80% பேர், ஒரு 70% அளவுக்கு அதில் யாருமே வந்து நிலம் வச்சிருக்க மாட்டாங்க. அது மாதிரி ஆளுங்க தான் வருவாங்க. அது என்ன வந்து விவசாயிகள் குறைதீர்க்கும் மீட்டிங்கில் வந்து அதாவது கேட்டால் நான் வந்து தமிழ்நாடு விவசாய சங்க பொருளாளர்னு ஒருத்தர், அவர் இன்னொருத்தர் வந்து நான் வந்து திருவண்ணாமலை மாவட்ட விவசாய சங்க தலைவர்னுவார், இன்னொருத்தர் செயலாளர்னுவார், இன்னொருத்தர் கேட்டால் நான் வந்து தென் இந்திய விவசாய சங்க பொருளாளர் அப்படின்னுவார். அவங்கவுங்க எதை ஒரு பதவியெல்லாம் சொல்லுவாங்க. அது கேட்குற கேள்வி வந்துட்டு, அதாவது அவங்க என்ன நினைக்கணும்னு கேட்குறாங்கன்னா, அலுவலர்களை வந்து அவங்க கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். இவங்கெல்லாம் நமக்கு வந்து நம்ம கேட்குறவங்களுக்கு பதில் சொல்லலைன்னா அவங்க வந்து மாட்டிக்குவாங்க, இவங்களை மாட்ட வைக்கணும். அதாவது அவர்கள் வந்து அலுவலர்களை ஓபி அடிப்பவர்கள், சேரை தேய்ச்சிக்கிட்டு சும்மா உக்காந்துங்கிறவங்க, அளவுக்கு அதிகமாக சம்பளம் வாங்கிக்கின்னு மாதம் மாதம் சம்பளம் வாங்கிக்கின்னு போகிறவங்க, இவங்களை வந்து கேள்வி கேட்டு இவங்களெல்லாம் மடக்கணும், இவங்களெல்லாம் வந்து நம்மளுக்கு பயப்படுற மாதிரி வச்சிருக்கணும் அப்படின்ற கருத்துல தான் ஒவ்வொரு இந்த விவசாய சங்க பிரதிநிதிகளும் நினைக்கிறாங்க. அவங்க பார்க்குற பார்வையே வந்து ஒரு வித்தியாசமா இருக்கும். அந்த செயலாளர், ஒன்றிய தலைவர்கள், இந்த பிரதிநிதிகள்லாம் வர பார்த்து ராஜ நடையோட தோரணை, ராஜ தோரணைன்றாங்களே அந்த மாதிரி நடை மாதிரி வருவாங்க. நம்ம அரசு அலுவலர்கள்லாம் வந்து நாங்கள் வந்து இன்னும் கூனி குறுகி போவோம். ஏன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து அவங்க கேட்குற கேள்விக்கு நம்ம வந்து சரியா பதில் சொல்லணுமே, என்னென்ன கேள்வி கேட்பாங்களோ. பெரும்பாலும் வந்துட்டு இதை ஆக்கிரமித்து விட்டார்கள், நீர்வளத்துறை இதை கண்டுகொள்ளவில்லை, அவர்கள் இதுக்கு உடந்தையாக இருக்கிறார்கள், இந்த மாதிரி கேள்வி தான் 90% கேள்வி இருக்கும். உடனே வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர், என்ன நீங்க என்ன உடந்தையா இருக்கிறீங்களா, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படி எங்களை பிடிச்சி திட்டுவார். இருக்கிறது திருவண்ணாமலை மாவட்டத்தில் 490 407 ஏரி இருக்கு. ஒரு ஒரு உதவி செயற்பொறியாளருக்கும் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 250 ஏரி, அது மாதிரி 200 ஏரிக்கு வரும். இதெல்லாம் வந்து எல்லா ஏரியும் போய் கண்ட்ரோல் பண்ணுறது ஊரில் இருக்கிறவங்களுடைய அவங்க தான் சொல்லணும், ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க வந்து கொஞ்சம் இது பண்ணுங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நேரடியாக களத்துக்கு வந்துடுவாங்க, போர்க்களத்துக்கு வர மாதிரி, சட்டசபையில் கேள்வி கேட்குற மாதிரி எங்களை கேட்பாங்க. அதுக்கு வந்து நம்ம சரியான பதில் சொல்லலைன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் எங்களை கடிந்து கொள்வார். ஒரு சில நேரத்தில் வந்து இந்த மதகு ரிப்பேராக இருக்குது, ஓட்டையாக தண்ணி போகுது, இதை வந்து கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னுவார். உடனே மாவட்ட ஆட்சித்தலைவர் எங்களை கூப்பிட்டு, ஏன் அது வந்து ஓட்டையாக இருக்கும், ஏன் நீங்கள் புதுசாக கட்டி கொடுக்க மாட்டீங்களா? ஐயா, அரசு நிதி கொடுத்தால் தானே நாங்கள் கட்டி கொடுக்க முடியும், ஓட்டையாக இருக்கிறது உண்மைதான் அப்படின்னு நாங்கள் சொல்ல முடியுமா? அரசு நிதி இல்லை, அரசு நிதி கொடுக்கலன்றதை இது காமிச்சு கொடுக்குற மாதிரி ஆயிடுமேட்டு நாங்கள் இல்லைங்க ஐயா இந்த வருஷம் இல்லைங்க சார், இந்த வருஷம் ஃபஸ்ட்டு பீரியாரிட்டி கொடுத்து கட்டி கொடுத்துட்றோம் அப்படின்ட்டு ஒரு 30-40 மதுவுக்கு சொல்லுவோம். ஆனால் வர காசு ஒரு 4-5 மது கட்டுறதுக்கு கூட காசு வராது. உண்மை நிலவரம் தான். இதில் வந்து ஒரு சில ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், இவங்க வந்து ரொம்ப எங்களுடைய நிலைமையை, அனைவருடைய நிலைமையை உணர்ந்து பதில் சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து ரொம்ப அதிகார தோரணையில் பேசுகிற மாதிரி இருக்கும், எல்லாத்துலேயும் வாங்கி தான் ஆகணும். இதில் வந்து இந்த மதிப்பிற்குரிய திரு ஞானசேகரன் ஐயா அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தார். அப்போ வந்து நான் வந்து இளநிலை பொறியாளராக இருக்கிறேன். அப்போ அந்த விவசாயிகள் குறைதீர்க்கும் மீட்டிங் வந்திருந்தேன். மீட்டிங் இன்னும் ஆரம்பிக்கல, ஆரம்பிக்க போகிறாங்க, எல்லாம் வந்துட்டாங்க, வந்து உட்காந்துட்டாங்க. ஒரு பாதியில் விவசாயிகள், அதுக்கு அடுத்த பாதியில் எதிர்ப்புறமாக அரசு அலுவலராக உட்காந்துருப்பாங்க. சைடில் வந்துட்டு இந்த ஊடக நண்பர்கள், ஊடக சகோதரர்கள் அவங்கெல்லாம் உட்காந்துருப்பாங்க. நான் வந்து இந்த ஊடக நண்பர்கள் அவர் ஓரமாக கொஞ்சம் ஒரு கேப் இருக்கும், ஒரு 4 அடி கேப், அது ஓரமாக டேபிள் சேர் இருக்கும். அந்த சேரில் நான் உட்காந்துட்டு இருக்கேன். என்னுடைய உடன் வந்த என்னுடைய பொறியாளர் தோழர் அவர் எழுந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேங்க அப்படின்ட்டு போனார். சேர் காலியாக இருக்கும். அதுக்குள்ள கலெக்டர்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டு உக்காந்தாங்க. உட்காந்து மீட்டிங்கில் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சிட்ட உடனே ஒரு நண்பர், ஊடகவியல் நண்பர் ஒருத்தர் வந்தார். நான் வந்து மாவட்ட ஆட்சியருக்கு வெகு அருகில் தான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட என்னோட நிலை என்ன அவருக்கு தெரியும் அப்படின்ற மாதிரியான ஒரு அருகாமையில் தான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். அப்போ வந்து அந்த ஊடக நண்பர் வந்து இந்த சேரை எடுத்தார். இல்லைங்க, ஒரு ஏஐ ஒருத்தர் ரெஸ்ட் ரூம் போயிடுறேன் வந்துடுவாருங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அந்த பத்திரிகை நண்பர் வந்து, தூங்க தானே வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு எதுக்குங்க சேரு, ஏன்னா வெளியே பெஞ்சு உட்காந்து தூங்க சொல்லுங்க அவரை அப்படின்ற மாதிரி பேசிட்டு அது மாதிரி எடுத்து போயிட்டார். நான் அவரை பார்த்து ஒரு மாதிரி என்னங்க இப்படி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி அவரை பார்த்தேன். கலெக்டர் வந்து என்னை கவனிச்சிட்டார். பார்த்துட்டு கம்முனு அப்படின்ட்டார். நான் கம்முனு சைலண்ட் ஆகிட்டேன். அவர் புரிஞ்சுக்கிட்டார் நான் என்ன பேசியிருப்பேன், அவங்க என்ன கேட்டிருப்பாங்க, அவங்க கேட்டிருப்பாங்க, நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினச்சிட்டு சைலண்டாக இருப்பேன். அது மாதிரி அரசு அலுவலர்களை பார்த்தாவே இந்த ஊடக நண்பர்கள் சகோதரர்கள் அவருக்கும் சரி, விவசாய நண்பர்களுக்கும் சரி, எல்லாமே வந்து ரொம்ப வந்து கேவலமாக பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. ஒரு அடிமைகள் அரசு அலுவலர்கள்னா வந்து நம்ம அவங்கள அழட்டி வைக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த விவசாய பிரதிநிதிகள்லாம் நினைக்கிறாங்க. எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலர் மட்டும். ஒரு சிலர் வந்து மிக மரியாதையாக பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், நல்ல நன்மரியாதையோடு. திருவண்ணாமலை மாவட்ட அவர் விவசாய சங்க தலைவர் மணிகண்டன் சார் அவர்கள், ஐயா அவர்கள் விவசாய நண்பர், அவர் ரொம்ப மரியாதையாக பேசுவார், ரொம்ப நாகரிகமாக, ரொம்ப ரொம்ப அழகாக பேசுவார். பொதுப்பணித்துறையினருக்கும் நீர்வளத்துறை ஆதாரத்துறையினருக்கும் இந்தந்த பிரச்சனைகள் இருக்கிறது, அதையும் நாம் கண்கூடாக பார்க்கிறோம். ஆக்கிரமிப்புதாரர்கள் ஆக்கிரமிப்பு செய்யும் பொழுது நாம் தான் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு ஊருக்கும் அவர்கள் வந்து பார்க்க முடியாது. ஒரு சில கருத்துக்களை நாம் அவர்களுக்கு தெரிவித்தால் தான் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள். அந்த மாதிரி ஒரு சில கருத்துக்களை நல்ல கருத்துக்களை சொல்லுவார். ஆனால் ஒரு சிலர்கள் வந்து இதை கவனிக்காத என்ன வேலை உங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் பேசுவோம். அதே மாதிரியே தான் மாவட்ட ஆட்சியர்களும் ஒரு சில மாவட்ட ஆட்சியர்கள் வந்து ரொம்ப நல்லா கன்ஃபர்டு ஐஏஎஸ் சாருங்க மட்டும்தான் சொல்லலை, டைரக்ட் ஐஏஎஸ் படிச்சுட்டு வராங்க இல்லையா மாவட்ட ஆட்சியர்கள், அவங்களும் வந்துட்டு ரொம்ப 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 மரியாதை கொடுத்து நம்மளுடைய அரசு நிலைமை அறிந்து பெரும்பாலும் நல்ல நல்ல முறையில் தான் ட்ரீட் செய்வார்கள், நல்ல முறையில் தான் நடத்துவார்கள். அதனால வந்துட்டு இந்த விவசாயிகள் சங்கம்னா, விவசாயிகள் குறைதீர்க்கும் மீட்டிங்னாவே நிறைய பேர் வந்து, நிறைய விவசாயிகள் வந்து சம்பந்தம் இல்லாத கேள்வியெல்லாம் கேட்பாங்க. இதெல்லாம் அது ஏன் அவங்க வந்து அவருடைய கேள்வி எது, அவங்க அவரு சம்பந்தமான கேள்வியே இருக்காது, அவங்க ஊர் சம்பந்தமாக கூட இருக்காது, வேற யாரோ ஒருத்தர் தான் இருக்கும். அவர் கூட இட்டுன்னு வந்துருவாரு. கூட இட்டு வந்துட்டு இவருக்கு இந்த குறை, இவருக்கு இந்த குறை, இது வந்து நீண்ட நாட்களாக இருக்கிறது, இதுவரை 13 மனுக்கள் கொடுத்தாகி விட்டது அப்படின்னு பேசுவாரு. அது ஏன் அவர் இட்டுன்னு வந்து இவர் பேசுறாரு அப்படின்றதுக்கான காரணத்துல நம்ம எதுவும் வெளிப்படையாலாம் பேச முடியாது. இது மாதிரி தான் எல்லாருமே வந்துட்டு கூட மற்றவங்களுக்கோசரம் கேள்வி கேட்கறவங்க தான் நிறைய பேர். ஒரு சமூக ஒரு சங்க பிரதிநிதி அப்படின்னா பொதுவான எல்லாருக்குமே தான் கேட்டாகணும், அது ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் பர்டிகுலராக ஒருத்தருடைய இண்டிவிஜுவல் இதை வந்து இதில் வந்து இங்கே வந்து கேட்பாங்க. இதெல்லாம் வந்துட்டு ஒரு சமூக சேவைக்காக வந்து கேட்குறாங்களா எடுத்துக்க முடியாது. அது மாதிரி எல்லாம் நிறைய இருக்குது. விவசாய சங்க கூட்டங்களை வந்து மிக விவசாயிகள் தவறாக பயன்படுத்திக் கொள்கின்றனர். அதுதான் என்னுடைய கருத்து. நல்ல விஷயங்களுக்காக நல்ல செய்திகளை சொல்லணும். எங்களுக்கு இந்த கஷ்டம் இருக்குது, கரும்பு ஆலை பணம் வரலன்னு கேட்பாங்க, அது நியாயமான கோரிக்கை. இன்சூரன்ஸுக்கு பணம் கொடுக்கல, ஏன் இன்சூரன்ஸு கட்ட சொல்கிறீங்க பேங்க்கில், இன்சூரன்ஸ் வாங்காம விட்டுற வேண்டியது தானே, நியாயமான கோரிக்கை. இது மாதிரி நியாயமான கோரிக்கைகள்லாம் சொல்லலாம். ஏன்னா நானும் ஒரு விவசாயி தான், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நானும் ஒரு விவசாயின்ட்டு. நான் வந்து 2 ரூபாய்க்கு களை வெட்ட போயிருக்கிறேன்னு நான் சொல்லியிருக்கேன். எப்போ நான் சிறுவனாக இருக்கும் பொழுது காலையில் 9 மணிக்கு போனால் 5 மணி வரைக்கும் களை வெட்டணும், மல்லாக்கட்டை களை, அதாவது மணிலா களை வெட்டுறது. அப்போல்லாம் 2 ரூபாய் தான் கூலி. 2 ரூபாய் வந்து ஒரு கலராக இருக்கும். அது அந்த மாதிரி நாங்களும் விவசாயம், நானும் விவசாயம் தான். விவசாயம்னா என்ன எல்லாமே எங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து உடனே படிச்சுட்டு இதுலேருந்து வந்ததில்லை. அதனால் வந்து விவசாயிகள் வந்து முதல்ல விவசாயிகள் நமக்கும் நம்ம ஊர் ஏரிக்கும் பொறுப்பு இருக்கிறது. இது பொதுப்பணித்துறை ஏரி என்று இப்போ கேட்டோம்னா இது எந்த ஏரிங்கன்னா இது எங்கள் ஊர் ஏரின்னு சொல்ல மாட்டாங்க, இது பொதுப்பணித்துறை ஏரி. முதல்ல அது அவங்க ஊர் ஏரி, அதுக்கப்புறம் தான் அது பொதுப்பணித்துறை. முதல்ல அவங்க தான் வந்து அடிவாசல் இருக்கிறாங்க, அவங்க தான் வந்து யார் ஆக்கிரமிப்பாங்க, யார் சேடை ஓட்டுறாங்க ஆக்கிரமிச்சு, அவங்க தான் தகவல் சொல்லணும். இதெல்லாம் வந்து அரசு அதிகாரிகள் என்ன சம்பளம் வாங்கிட்டு இருந்தா வீட்டில் உட்காந்துட்டு என்ன, ஆஃபீஸில் உட்காந்துட்டு என்ன, சேரு தேய்ச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்களா அப்படின்ட்டு டைரெக்டாகவே பேசுவாங்க. இதெல்லாம் நினைச்சாதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது விவசாயிகள். இந்த போக்கெல்லாம் வந்து தயவு செய்து விவசாயிகள்லாம் கொஞ்சம் மாற்றிக்கணும். அதாவது அரசு அலுவலர்கள் வந்து ஒரு நண்பர்களாக நினைக்க வேண்டும். அவர்களை வந்து அடிமைப்படுத்த வேண்டும், நம்ம சொல்றதுக்கெல்லாம் பயப்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இரண்டாவது வந்து சென்ற ஆட்சி காலத்தில் குடிமராமத்து பணின்னு வந்தது. குடிமராமத்து அதாவது விவசாய சங்கத்தினர் அந்த ஒரு 30 லட்சம் ஒரு ஏரிக்கு ஒதுக்குறாங்கன்னா அந்த பணியை விவசாய சங்கத்தினரே செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டம் வந்து சென்ற ஆட்சியில் இருந்தவங்க வந்து நடைமுறைப்படுத்தி இருந்தாங்க.
அப்போ வந்து நல்ல சிறப்பாக இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படி என்று அந்த ஆட்சியாளர்கள் ஒரு சில பொறுப்புகளோடு தான் பணிகளை கவனித்தார்கள். அப்போ வந்து பத்திரிகைகளை இந்த ஏரி சரியாக வேலை செய்யலை, இந்த ஏரியில் சரியாக வேலை செய்யலை அப்படின்னு பத்திரிகை என்ன போட்டாங்கன்னா உடனே வந்து அது சி ஆஃபீஸ் போயிட்டு சி ஆஃபீஸ்லேருந்து இக்கு வந்துட்டு எங்களுடைய மாவட்ட செயற்பொறி அலுவலகத்துக்கு வந்து உடனே என்ன இந்த ஏரியில் சரியாக வேலை செய்யலையா அப்படின்ற அளவுக்கு அடிமட்ட இளநிலை பொறியாளர் வரைக்கும் அந்த விஷயம் என்ன ஏதுன்னு பதில் கேட்டு. அதனால் இந்த ஊடகவியலாளர்கள் பார்த்தாலும் எங்க கசாமுசான்னு எழுதிடுவாங்களோன்னு ஒரு பயம். ரெண்டாவது, இப்போ சொன்னாங்களே இந்த விவசாய சங்க பிரதிநிதிகள், அவங்க வந்து இதே திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு குரூப் வந்துட்டாங்க. வந்துட்டு ஒரு 10 பேர் வந்தாங்க. வந்துட்டு நாங்கள் வந்து இந்த குடிமராமத்து பணியெல்லாம் ஆய்வு செய்ய போயிடும், எல்லாம் விவசாய சங்க பிரதிநிதிகள் சொல்லிக்கிட்டாங்க, ஆய்வு செய்ய போகிறோம், எங்களுக்கு வந்து ஒரு வேன் அமுத்தி கொடுக்கணும், நீங்கள் முன்னாடி கொடியெல்லாம் கட்டி கொடுக்கணும், நீங்கள் துவக்கி வைக்கணும் அப்படின்னாங்க. இதுக்கெல்லாம் யார் ஃபண்டு கொடுக்கறது, இதுக்கெல்லாம் வேனுக்கெல்லாம் யார் காசு கொடுக்குறது? நான் அதை எதுவும் பெருசாக எடுத்துக்கல. நான் வந்து அப்போ திருவண்ணாமலையில் உதவி செயற்பொறியாளராக பணிபுரிந்தேன். அப்போ வந்து அப்பொழுது இருந்த செயற்பொறியாளர் என்னை அழைத்து இதுமாதிரி அவர்களுக்கு ஒரு வாகனம் ஏற்பாடு செய்து கொடிகளை கட்டி கொடி அசைத்து வைத்து விட்டு வா அப்படின்னு சொன்னார். சார், இதெல்லாம் நம்ம வேலை இல்லை சார், அவங்களை இட்டு போய் காமிக்கணுன்றது அவங்க வந்து பார்த்துக்க வேண்டியதுதான். இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் வந்து நம்ம ரிஸ்க் எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது சார் அப்படின்னு. ஏங்க நான் சொல்கிறேங்க, நீங்கள் போங்க அப்படின்னாரு. இல்லை சார், இது என்னால் இது மாதிரிலாம் செய்ய முடியாது அப்படின்னு டைரெக்டாக சொல்லிட்டேன் நான். அது அங்கே வந்தவர்கள் யாருன்னா கரெக்டாக 5 ஆண்கள் 5 பெண்கள். அதாவது மகளிருக்கு சம உரிமை கொடுக்குறாங்க போல் இருக்குது இந்த குழுவினர். 5 ஆண்கள் 5 பெண்கள். அவங்களுக்கு டிஃபன்லேருந்து இதுலேருந்து என்னது லஞ்சிலேருந்து நம்ம சப்ளை பண்ணோம். அது மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சப்போஸ் வந்து நாங்கள் மாட்டோம்னா வந்து அவங்க வந்து எந்த இதுலையும் சரியில்லை அப்படி இப்படின்ட்டு உடனே விவசாயிகள் பிரதிநிதிகிட்ட பேசுவாங்க, இல்லைன்னா பத்திரிகையாளருக்கு பேட்டி கொடுப்பாங்க, இல்லை பத்திரிகையாளர் கூப்பிட்டு சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு சில்மிஷம்.
நான் போல. அப்புறம் வந்துட்டு வேற ஒரு உதவி பொறியாளரை எங்கள் செயற்பொறியாளர் அவர் அனுப்பிச்சு டைவர்ட் பண்ணி, நீயாவது போய் கொடி அசைச்சிட்டு வா, அவங்க ஒரு வேன் ஏற்பாடு பண்ணி அப்படின்னு அனுப்பிச்சி வச்சார். அவங்க போயிட்டு இந்த சாத்தனூர் டேம், இந்த குப்பனத்து டேம் அதெல்லாம் வந்து திறந்து காமிங்க, அப்படி காமிங்கன்னு இல்லாத சில்மிஷன்லாம் பண்ணியிருப்பாங்க. இது நல்லா கவனிச்சிங்கன்னா 5 ஆண்கள் 5 பெண்கள். இது வந்து டேமை திறந்து காமிக்கணும், டேமை ஆப்ரேட் பண்ணி காமிக்கணும், இதெல்லாம் வந்து தலைமை பொறியாளருடைய உத்தரவு இல்லாமல் யாருமே அது மாதிரி செய்ய முடியாது. இந்த நியூஸ் வந்து சென்னை தலைமை பொறியாளருக்கு போயிட்டு இருக்கு. உடனே அங்கே அவர் ஃபோன் பண்ணி இந்த எங்கள் செயற்பொறியாளரை கூப்பிட்டு செம டோஸ் விட்டார். உங்களை யாருங்க அவங்களுக்கு வேன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க சொன்னது, உங்களை யாருங்க அவங்களுக்கு கொடியை செஞ்சு காமிக்க சொன்னது, இப்படி இப்படின்னு அவர் கூப்பிட்டு டோஸ் விட்டார். இவர் வாங்கி கட்டிட்டு சைலண்டாக கம்முன்னு உட்காந்து. மறுநாள் நான் போக பார்த்து என்னை பிசுக பிசுக்கான்னு பார்க்குறாரு. ஒன்றுக்கா என்ன இதை பற்றியே பேசிக்கல, ஏன் நீ போகல வரல, நான் ஒரு செயற்பொறியாளர் சொல்லி நீ என் பேச்சு கேட்க மாட்டியா அப்படி இப்படின்னு ஃபோனில் கத்தனுவார். சிஇ பிடிச்சி செம டோஸ் விட்ட உடனே ஐயோ நம்ம இது செஞ்சிருக்கூடாது போல இருக்கு அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டார். இந்த விவசாய சங்க பிரதிநிதிகள் அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க போயிட்டு வந்துட்டு லஞ்சு சாப்பிட்டுட்டோம், நாங்கள் ரெஸ்ட் எடுக்கணும், ஐபியில் எங்களுக்கு ரூம் கொடுங்க. எவ்வளோ அதாவது அரசு அலுவலர்கள் எவ்வளவு வந்து ஒரு கேவலமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கு உதாரணமாகத்தான் இதெல்லாம் சொல்றேன். ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். அதாவது அரச மேல்மட்ட லெவலில் இருக்கிற தலைமை செயலகம், அமைச்சர் அலுவலகம், தலைமை பொறியாளர் அலுவலகம், அவங்கெல்லாம் வந்து எல்லாருமே டிவி நியூஸில் ஃப்ளாஷ் ஆகுதுன்னா உடனடியே அவங்க மேல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற தோரணைக்கு வந்துடுறாங்க. இந்த ஊடகவியலாளருக்கு நாங்கள் வணக்கம் வைக்கலனா கூட போச்சு, அவங்க வந்து இந்த பணி சரியில்லை அப்படின்னு உடனே வந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துட்டாங்கன்னா உடனே அது ஃப்ளாஷ் நியூஸ் போகும். இந்த மாதிரி கொடுமையெல்லாம் நடக்குது. இதுக்கெல்லாம் வந்து ஒரு விடிவு காலமே இல்லை போகுது. ஊடகவியலாளருக்கு பயப்படணும், விவசாய பிரதிநிதிகளுக்கு பயப்படணும், எவ்வளோ இதுவாக இருக்குது. அது போச்சா. அடுத்ததாக மாவட்ட நிர்வாகத்துக்கு வருவோம்.